Killer SJ சூர்யாவின் டைரக்ஷன் கம்பேக். வாலி, குஷி, நியூ, அன்பே ஆருயிரே, இசை அப்படின்னு தமிழில் 5 படங்களை இயக்கி மிகப்பெரிய பேர் எடுத்தவர் தான் SJ சூர்யா. இவருடைய படங்கள்னாவே பார்த்தீங்கன்னா தனித்துவமாக இருக்கும், திரைக்கதை ரொம்ப அற்புதமாக இருக்கும், மேஜிக் பண்ணுவார். எல்லா ரசிகரோட பல்சையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணி கிளாப்ஸ் வாங்குவார். இதுதான் SJ சூர்யா மேலே எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அபிப்பிராயம் வச்சது காரணம். நல்ல திரைக்கதை ஆசிரியர், நல்ல இயக்குனர் அப்படிங்கிற பேரை எடுத்தவர். ஆனால் அவர் நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல படங்கள் நடிக்க போயிட்டார். அப்போ நிறைய ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் எப்போ சார் ஹீரோ நடிப்பதை விட்டுருங்க, டைரக்டர் ஆவீங்க, நீங்கள் மற்ற டைரக்டரோட படங்களில் நடிக்கிறதை விட உங்கள் டைரக்ஷனை நடிங்க, நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு தேவை உங்கள் நடிப்பையும் தாண்டி உங்களுடைய டைரக்ஷன் தான் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதோ இப்போ வருது அப்போ வருதுன்னு killer படத்தை பற்றின அப்டேட் அப்பப்போ கொடுத்த SJ சூர்யா இதோ இப்போ நிஜமாலுமே படத்தை ஆரம்பிச்சிட்டாரு. பூஜை அன்னைக்கே ஸ்டில்ஸ் வேற, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் எல்லாம் மிரட்டிட்டாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கன் எடுத்து சிலுவை போட்டு ஒரு ப்ரொஃபஷனல் killer மாதிரி ஒரு பெரிய கன்னை வச்சுக்கும் போது மிரட்டலாக இருந்துச்சு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா SJ சூர்யாவுனா ஒரு பக்கம் வேட்டையும் இருக்கும், இன்னொரு பக்கம் காம சேட்டையும் இருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் வந்து பிரீத்தி அஸ்ரானியை சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு அவ்வளவு செக்ஸியாக இருக்காங்க. அவங்கள தூக்கிக்கிட்டு கன்னை வச்சிருக்க மாதிரி ஒரு போஸ்டர் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. ஸோ preethi asrani நமக்கே தெரியும், அயோத்தி படம் முழுக்க அழு அழு அழுதே ரசிகர்களின் நெஞ்சங்களை கொள்ளை கொண்டவர். ஆனால் இந்த கில்லரில் பிரீத்தி அஸ்ரானியிடம் அவருடைய கவர்ச்சி திறமையை வெளிக்கொண்ட போகிறாராம் நம்ம SJ சூர்யா. கவர்ச்சியை போலவே அவருடைய இன்னொரு நடிப்பு திறமையையும், அதாவது எல்லா விதமான நடிப்பையும் இந்த படத்தின் மூலம் கொண்டு வர போகிறாராம். எப்படி வாலிக்கு ஒரு சிம்ரனோ, நம்ம குஷிக்கு ஒரு ஜோதியாவோ, அது மாதிரி கில்லருக்கு ஒரு preethi asrani, அல்லது பிரீத்தி அஸ்ரானிக்காகவே இந்த killer படம் வேற லெவலில் இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் preethi asrani SJ Suriya எப்படியெல்லாம் வந்து காட்டப் போகிறார், அவருடைய நடிப்பை வெளிக்கொண்டு போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் இந்த killer படத்தை எப்படிலாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.